இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க மந்த புத்திக்காரனுங்க, சுயநல பேய்ங்க. அவனுக்கு இந்த தேசத்தை பத்தியோ இன்னும் 5 வருஷம் கழிச்சு இந்த நாடு எப்படி இருக்குன்ற பத்தியோ எந்த அக்கறையுமே இல்லாதவனுங்க, அயோக்கியனுங்க. ஒரு 2 வயதே உரிய அரசியல் குழந்தையாக இருக்கக்கூடிய அண்ணாமலையின் தலைமையில போய் 40 ஆண்டு காலம் அரசியலில் பழுத்த பழமாக இருக்கக்கூடிய பாமக கூட்டணி சேருதுன்னா இது கேவலம் இல்லையா? இது இன்னைக்கும் பாருங்க, பன்னி கொட்டாயில தான் குடியிருந்துகிட்டு இருப்பான். ஆனா ஆண்ட சாதியம்மா, நான் அக்னி சட்டியில தான் பிறந்தேம்மா. அப்ப இன்னைக்குதான் ஓபிசி மக்களுக்கு வந்து ஒரு துரோகம் இழைச்சதுன்னு தெரியுமா? இது ஆண்டாண்டு காலமா நடந்துகிட்டு இருக்கிறது தான். அவங்க சமூக நீதி பாதையை விட்டு எப்போ விலகிட்டாங்க. அப்ப பாமக தான் யோசிக்கணும், பாமக தான் இது விக்டிம் பிளேம் பண்றது.
இது எப்படி விக்டிம் வர? பாமக தொண்டர்கள் என்ன அப்பாவிகள்ங்க
கொலை செஞ்சவன் துரோகியா, கொலை செய்ய தூண்டினவன் துரோகியா? பாமக அயோக்கியம் தான், ஆமா அயோக்கியம் தான். நீ அவனை கண்டிச்சு இது ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறியா? பிஜேபியை திட்டி ஒரு பதிவு போட்டீங்கன்னா பிஜேபி காரன் கோவப்பட மாட்டான், பாமக காரன் வந்து கோவப்படுவான். அந்த அளவுக்கு அந்த பாமகன்ற இன்ஸ்டிடியூஷனையே என்ன பண்ணிட்டாங்க, இந்துத்துவ மயமா கிராஸ் ரூட்ல இருந்து உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ராமதாஸ் வெளிப்படுத்தினது உண்மைதான்.
சொல்லி கேக்குறாரு.
யாருங்க அவன்? அர்ஜுன் சம்பத் எவங்க அவன்? யாவன்? அனாதங்க அவன், அனாமத்துங்க அவன். அர்ஜுன் சம்பத்லாம் எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அவன் யார்? அவன் பார்ட்னர்களோட அடியாள் அவன். நான் எவ்வளவு பெரிய அரசியலை பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு கலிசடியை கொண்டு வந்து உள்ள விடுறீங்க.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு எழுத்தாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் பெரியார் சரவணன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பாமக அதிமுகவோட இணைவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதிமுகவோட காலை பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாலை இரவு அப்படியே ஸ்ட்ராட்டஜி அப்படியே மாறி பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வச்சதுக்கப்புறம் பல்வேறு விமர்சனங்கள் வருது. அதில் குறிப்பாக என்ன சொல்றதுன்னா, பாமக ஓபிசி மக்களுக்கு துரோகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனங்கள் வரதா பார்க்க முடியுது. இது பாமக ஓபிசி மக்களுக்கு செய்த துரோகமா, எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
உண்மையிலே கடந்த ஓராண்டாவே சொல்லிட்டு இருக்கேன். என்னோட எழுத்துக்களாக இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி என்னோட பேச்சுக்களை நீங்கள் பார்த்தாலும், கடந்த ஓராண்டாகவே பாமக அதிமுகவோடவோ அல்லது திமுகவோடவோ தான் கூட்டணி வரணும், அதுதான் தமிழகத்தின் எதிர்கால நலனுக்கு உகந்தது அப்படின்னு தொடர்ந்து நான் பேசிட்டு வந்திருப்பேன். அது தொடர்பான ஒரு உரையாடலோ அது தொடர்பான ஒரு விவாதமோ யாரும் முன்னெடுக்க விரும்பலை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே அதன் போக்கிலேயே, அரசியலின் போக்கு இருக்குல்ல, அதன் போக்கிலேயே விமர்சனமோ ஆதரிப்பதோ அப்படின்ற போற அளவு தான் இருக்கிறாங்க. நம்மளோட தலைவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு இயலாமைன்னு கூட எடுத்துக்கலாம். அரசியலின் ஓட்டத்திற்கு இவர்களும் ஓடிக்கொள்வது சரி என்ற இடத்துல சரின்றது, அல்லது விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சிப்பது அப்படின்ற ஒரு போக்கு தான் இங்கே நிலவுது. ஆனால் மிகப்பெரிய தமிழகத்தின் ஆளுமையாக இருக்கக்கூடிய பெரியார் போன்றவர்கள், அண்ணா போன்றவர்கள் என்னவா இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்ககிட்ட ஒரு கருத்து இருந்தது, ஒரு தேச நலன் இருந்தது. அதற்கு தகுந்தது போல் அரசியலை வடிவமைத்தார்கள். அரசியலின் போக்கை தனது தத்துவத்திற்கு இசைவாக அவங்க மாத்தினாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி வந்தக்கூடிய தலைவர்கள் எல்லாமே அரசியலின் போக்குக்கு ஓடக்கூடியவர்களாக இருந்தது காரணத்தினால இதுவரையிலும் பாமக வந்து இன்னைக்கு வந்து பிஜேபியோட போய் ஒரு கூட்டணியை சேர்ந்துருக்குது அப்படின்னா அது நடந்திருக்க கூடாது. அதிமுகவோடவோ திமுகவோட வச்சிருந்தாதான் உங்களுக்கு வந்து எதிர்காலத்திலையும் தமிழகத்துக்கு
பாமக வந்து சமூக நீதி அரசியல் பேசுவாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு அரசியல் பேசுவாங்க.
இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன் அந்த இடத்துக்கு.
இப்ப அதற்கு நேர் எதிராக ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எதிர்நிலையில் வைத்த கட்சி பாஜக. ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு சாதியை பிளவாத அரசியல் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்க கூட கூட்டணி வைக்கிறாங்கன்னா அந்த சமூகத்தால் எப்படி பார்க்கப்படும்?
இல்லை, அதை தான் சொல்ல வரேன் நான். அப்போ இன்னைக்கு வந்து நீங்களாம் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க, இங்கே சமூகத்தில் ஒரு விமர்சனம் வருது. பெரிய ஒரு போராளி கட்சி, சமூக நீதிக்காக நின்ன கட்சி, வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்துக்காக, அதாவது ஜாதி கணக்கெடுப்பதற்காக நின்ன ஒரு கட்சி, இடஒதுக்கீடுக்காக நின்ன கட்சி பாமக எப்படி பிஜேபியில் போயிடுச்சு, அதை உங்களால் ஏற்றுக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஓபிசி மக்களுக்கு துரோகம் இழைச்சிருச்சுன்ற ஒரு இடத்துக்கு வரீங்க. நான் அதில் மறுக்கலை, அது சரிதான். ஓபிசி மக்களுக்கு இழைக்கப்பட்ட மாபெரும் துரோகம் இது. ஆனா அது போகாமல் இருப்பதற்கான என்ன முயற்சியை தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முன்னெடுத்தார்கள்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. போனா வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறதுல என்ன பயன் இருக்குது? போறதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கான வேலையை பார்த்தீங்களா? நான் அதனால தான் தொடக்கத்திலேயே நான் குறிப்பிட்டேன், ஒரு அரசியலின் போக்கு இருக்குதுன்னா அந்த அரசியலின் போக்குக்கு தகுந்தது போல் நீங்களும் கூடவே ஓடுனீங்களா, அல்லது உங்களோட கருத்துக்கு தகுந்தது போல தமிழக அரசியலை மாடுலேட் பண்ணீங்களா, மாத்துனீங்களா? இந்த ரெண்டு வகையான அரசியல் அணுகுமுறை இருக்குல்ல, அதுல நீங்க எந்த இடத்துல நிக்கிறீங்க? போனதுக்கு அப்புறம் ஐயோ போயிடுச்சே போயிடுச்சே, ஓபிசி மக்களுக்கு துரோகம் இழைச்சிருச்சே அப்படின்னு வாயிலையும் வயிற்றுக்களையும் அடிச்சுக்கிறதுல என்ன பயன் இருக்குது? அதனால என்னால் யாருக்கு என்ன லாபம்?
இது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்கும் போது இந்த விஷயத்த சொல்றாரு.
அவரும் இதை தாங்க சொல்றாரு, ஓபிசி மக்களுக்கு வந்து துரோகம் இழைச்சிருச்சு அப்படின்றாரு. ஆமா, துரோகம் இழைச்சிருச்சு தான், என்ன இப்ப அதனால? இந்த இடத்துக்கு யார் நகர்த்தியது? இந்த போக்கை யார் அனுமதிக்கிறது? போனதுக்கு அப்புறம் கத்துறதுல என்ன பயன் நான் கேட்கறேன். நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு? ஒரு ஓராண்டா இந்த ஒரு தேர்தலுக்கான முஸ்தீப்புகள் ஒரு ஆண்டா நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஓராண்டா இதுக்கான முயற்சி என்ன பண்ணீங்க? 3 விழுக்காடு பிஜேபியோட ஓட்டு வங்கி இருக்கு, 6 விழுக்காடு பாமகவோடது இருக்குது. பாமக தன் சுயமரியாதை இழந்து பாமக தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சதுன்னா கூட நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஆனா ஆஃப்டர் ஆல் என்ன சொல்றது, 2 years child, political child யாரு? அண்ணாமலை. ஒரு 2 வயதே உரிய அரசியல் குழந்தையாக இருக்கக்கூடிய அண்ணாமலையின் தலைமையில போய் 40 ஆண்டு காலம் அரசியலில் பழுத்த பழமாக இருக்கக்கூடிய பாமக, 6 விழுக்காடு வாக்கு வங்கி வச்சிருக்க பாமக கூட்டணி சேருதுன்னா இது கேவலம் இல்லையா? இது பாமகவோட அந்த போராட்ட மரபுக்கு எதிரானது இல்லையா? இது தவறு.
அதான் இப்போ ராமதாஸ் அவர்கள் ஒரு நீண்ட அனுபவம் உள்ளவர் நீங்களே சொல்றீங்க.
நாங்க தான் வரேன் நான்.
இப்ப அந்த அப்பேற்பட்ட தலை இதையெல்லாம் உணர்ந்திருக்க மாட்டாரா? அப்ப அவர் இந்த மாதிரி என்ன இடத்துக்கு தள்ள வேண்டிய நிலை என்ன வருது?
ஏங்க, நான் மறுபடியும் மறுபடியும் நான் என்ன சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் நீங்க பாமகவை சார்ஜ் பண்றதுல என்ன இது? அது சாதி கட்சின்னு சொல்றதுனாலயோ, இல்ல இவங்க வந்து பொட்டி வாங்கிட்டாங்கன்றதுனாலயோ, இல்ல ஜாதி மதத்தோட போய் ஐக்கியம் ஆயிடுச்சுன்னு சொல்றதுனாலயோ என்ன பயன்னு கேக்குறேன். இன்னைக்கு ஏன் கடந்து கதறீங்க? ஒரு வருஷமா நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்ல, ஒரு வருஷமா இது அங்க போய் சேர்ந்ததுன்னா பாமகவோட வாக்கு வங்கி 6 விழுக்காடு, பிஜேபியோட வாக்கு வங்கி 3 விழுக்காடு, அப்ப 6 3 9 விழுக்காடு, கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் ஒரு 3 விழுக்காடுன்னு வச்சா கூட 12 விழுக்காடு வந்துருச்சுன்னா அது எதிர்கட்சி வரிசையில் வந்துருமா வந்துடாதா? தமிழ
பாமக இருக்கிற இடத்துல எந்த இடத்துலயுமே பாஜக கிடையாது.
நான் சொல்றது கேளுங்க.
இப்போ
இன்னைக்கு இருக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு ஓட்டு இப்ப வந்து இப்போ தேர்தல் முடிவு வருது, இவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க தாண்டி கூடுதலான வழக்கத்தை விட 3% விட உங்க கூடுதலா வாக்கு வாங்கிட்டா பாமக ஓட்டுன்னு சொல்லுவீங்களா, இல்ல அண்ணாமலைக்கு கிடைச்ச ஓட்டுன்னு சொல்லுவீங்களா? அண்ணாமலை அந்த கிரெடிட் எடுத்துப்பாரு.
இதையெல்லாம் பாமக யோசிக்காததா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
அவங்க யோசிக்க ஆசை வெட்கம் மரியாதைன்னு சொல்லுவாங்க.
பாமக இதையெல்லாம் முன்னுணராதவங்களா?
பாமக எல்லாமே தெரியும், நம்மளை விட நுட்பமாவே தெரியும், தெரிஞ்சுதான் போறாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக போறாங்க. யாரும் ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரியும். நீங்க முதலே குறிப்பிட்டது மாதிரி நீங்க வட மாவட்டத்துல தாமரை கிடையாது, தாமரைக்கு பலமா இருக்கிற இடத்துல வந்து மாம்பழத்துக்கு வேலை கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்ச கதை தானேங்க. இப்ப பிரச்சனை என்ன? அதுவா பிரச்சனை? இவங்க ஜெயிச்சிருவாங்களா ஜெயிக்க மாட்டாங்க? ஓட்டு வங்கி அதிகமாகுமா ஆகாதா பிஜேபிக்கு?
எப்படி கடந்த 2 முறை அவங்க அவங்களோட கூட்டணியில் தாங்க தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க.
ஏங்க அந்த கூட்டணி வேறங்க, இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய கூட்டணின்றது வேறங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய கூட்டணி, இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் என்பது திமுகவுக்கு எதிர்கட்சி, தமிழகத்தில் எதிர்கட்சி வரிசையில பாமக நகர்றதுக்கு அன்னைக்கு அதற்கான சிந்தனை பாமகவுக்கு கிடையாது, பிஜேபிக்கு கிடையாது. இன்னைக்கு bjp மிக துல்லியமா திட்டமிட்டு இன்னைக்கு எதிர்கட்சி வரிசைக்கு வருது. தமிழகத்தில் எப்படி கால் ஊனணுன்ற வேலை நடக்குது. அன்னைக்கு அதற்கான தேவை இல்லை. ஏன்னா அன்னைக்கு வந்து முருகன் தலைவராக இருந்தாங்க, தமிழிசை தலைவராக இருந்தாங்க. அவங்க எதிர்கட்சின்ற இடத்துக்கு நகரல. ஆனா ஒரு அரகண்டு பாலிட்டிஷியனை கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்குறாங்க. புரியுதுங்களா? ஒரு அராஜக அரசியல், ஊடகங்களை வச்சு அரசியல் பண்ணிட முடியும்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு வரலாற்று அறிவும் இல்லாம எல்லா தலைவர்களையும் துச்சமா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய வாய் துடுக்கான அண்ணாமலையை இன்னைக்கு நிப்பாட்டி இருக்கிறாங்க.
அண்ணாமலையோட இலக்கு என்னவா இருக்குது? எதிர்கட்சி வரிசையில வந்து உட்கார்ந்துடணுன்ற இடத்துக்கு நகர்றாங்க. அதற்கு துணை போறது யாரு? பாமக.
அதான் அது பாமகவே விழுங்காதா?
ஏன் இதை
அது அந்த அந்த கூட்டணிங்கிறது பாமகவே விழுங்கிறாதா?
bjp நாங்க இருக்கிறோம். அப்ப சிவசேனா மைனாரிட்டி, bjp மகாராஷ்டிரால கிடையாது. ஆனா நீங்க சொல்ற மாதிரி பாமக விழுங்கிடாதானா bjp தானே விழுங்குச்சு சிவசேனாவை. அந்த நிலை ஏன் இங்க ஏற்படக்கூடாதா? ஏற்பட்டுச்சுன்னா அதோட விளைவு என்ன? அப்ப பாமக தான் யோசிக்கணும். பாமக தான் இது விக்டிம் பிளேம் பண்றது.
இது எப்படி விக்டிம் வரும்? பாமக எப்படி விக்டிம் ஆகும்?
உண்மை அவனுங்க அப்பாவிங்க.
பாமக எப்படிங்க? பாமக தொண்டர்கள் என்ன அப்பாவிகள்ங்க? பாமகவுடைய தலைவர்கள் எப்படி விக்டிம் நீங்க எப்படி சொல்ல முடியும்?
சரி ரைட்டு, இப்படி எடுத்துப்போம். அவர்கள் பாதிக்கப்படும் போதுதான் அவர் விக்டிம், பாதிக்கப்பட்டவர்னு ஒத்துப்பீங்களா? அந்த கட்சி அதை தாங்க ஏங்க நான் அதை தாங்க சொல்ல வரேன்.
தலைமை முடிவு எடுக்கிறாங்க, அவங்களுடைய செயற்குழு பொதுக்குழு எல்லாம் தீர்வு எடுத்துதான் பண்றாங்க.
நீங்க ஒரு பாதிக்கப்பட்டவர் மேலேயே பழிய போடுற மாதிரி அவங்க பாமக வலையில வந்து உழுவுறாங்க. புரியுதுங்களா? இவரெல்லாம் அரசியல் அப்பாவிகள். இன்னைக்கு அதிமுகவோட போயிருந்தோம்னா கொஞ்சம் மான மரியாதையாவது மிச்சமாயிருக்கும். இன்னைக்கு ஓரளவுக்கு ஓட்டு கெயின் பண்ணியிருந்தா கூட பாமக கெயின் பண்ண ஓட்டுன்ற இடத்துக்கு அது வந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அண்ணாமலை தான் எல்லாரோட ஓட்டையும் கெயின் பண்ண போறாப்புல. நான் தான் சொல்றேன், 3% இருக்கிற இடத்துல போய் ஒருத்தன் 6% பேர் வந்து உழுவுறான் அப்படின்னா, ஒரு 2 வருஷ அரசியல் குழந்தைகிட்ட போய் அந்த குழந்தையோட தலைமையை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் எப்படிங்க அறிவாளியா இருக்க முடியும்? அவன் உண்மையிலேயே வந்து பாவம் பாதிக்கப்பட்டவனுங்க தான். எதால் பாதிக்கப்பட்டவங்க? வாரிசு உரிமையால் பாதிக்கப்பட்டவங்க. தன் பிள்ளைக்கு ஒரு சீட்டு வேணுன்றதுக்காக. அதான் சொன்னேன், இவங்க அரசியல் அப்பாவிகள் இவங்க. அப்ப இந்த இடத்துலதான் ஓபிசி அடமானம் வச்சுட்டாங்களா இல்லையான்ற விவாதமே வருது. இவர்களோட குடும்ப பதவிக்காக அன்புமணி ராமதாஸோட துணைவியாருக்கு சேலத்துல சீட்டு. என் குடும்பமோ நானோ அரசியலுக்கு வந்தா பதவிக்கு வந்தா நடு ரோட்ல வச்சு சவுக்கால் அடிங்கன்னு சொன்னவரு. இன்னைக்கு அந்த கட்டங்கள் எல்லாம் மக்கள் கையில் இன்னும் சவுக்கு இருக்குது. அடி வாங்குறதுக்கு தயாரான ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த உத்தரவாதத்தை, இந்த அடி வாங்குற விஷயத்த மக்கள் செய்யறாங்களோ இல்லையோ, bjp செய்யும். bjp யோட இருந்த எந்த கட்சியும் இதுவரையிலும் வளர்ந்ததா வரலாறு கிடையாது. நீங்க நேற்று bjp யை வச்சுக்கிட்டே இன்னைக்கு பேசக்கூடாது. ஏற்கனவே தான் அவங்க கூட்டணி இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களோட ஃபார்முலாவே அசைன்மெண்ட்டே வேற.
ஏற்கனவே வந்து சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ ஒன்று வெளியே வந்துச்சு, பாமக தொண்டர்கள் பேசுற மாதிரி, அதிமுகவோட நம்ம இணைஞ்சு வேலை செஞ்சா பண்ணலாம், இப்போ பாமக போய் இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா அவங்களுக்குலாம் ஒரு ஓட்டும் கிடைக்காது, அங்க போய் சேர்ந்து இருக்கிறோமே அப்படிங்கிற கட்சிக்குள்ளேயே வந்து அந்த நிறைய பேர் விலகல் கடிதங்கள்லாம் போட்டுட்டு இருக்கதா பார்க்க முடியுது.
இன்னைக்கு நீங்க அங்க அங்க அதை போயிட வேண்டாம். இன்னைக்கு காலையில வடக்கு மாவட்டங்கள்ல ஒரு 2-3 மாவட்டத்துல நான் என்னோட சோர்ஸ் மூலியமா, தோழர்கள் அங்க இருக்கிறவங்க மூலியமா பேசினேன். தைலாபுரத்துல இருந்தே எனக்கு சொன்னாங்க, அங்க நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவங்களே சொன்னாங்க. ஏன்னா முதல் நாள் வந்து நிகழ்ச்சி வச்சு அதுக்கப்புறம் அது கேன்சல் ஆகி மறுபடியும், ஏன்னா அங்க பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, bjp ன்னு உங்க முடிவு அறிவிக்க போகும்போது நிர்வாகிகள்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு இங்க மரியாதையே இருக்காது, bjp க்கு இங்க ஓட்டே கிடையாது, அதிமுகவாவது வட மாவட்டங்கள்ல ஓட்டு இருக்குது, bjp க்கு ஓட்டே கிடையாது. அப்ப நாம கொண்டு போய் ஒட்டுமொத்த கிரெடிட்டையும் நம்ம bjp கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்க போறோம்.
அப்ப இது தவறான அணுகுமுறைன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே குழப்பம் வந்துருச்சு. அப்ப அங்க உள்ளுக்குள்ளெல்லாம் அஸ்திவாரம்னா ரொம்ப பலகீனப்பட்டு இருக்குதுன்றதை யாரும் மறுக்க முடியாது. அப்ப நான் கேட்டவரில் நீங்க சொன்ன மாதிரி ஆடியோல பேசுன மாதிரிலாம் இன்னைக்கு நடைமுறையிலேயே அது நடந்துகிட்டு தான் இருக்குது. இப்ப பிரச்சனை அது கிடையாது. இன்னைக்கு வாயிலையும் வயிற்றுலையும் போயிடுச்சு போயிடுச்சுன்னு அடிச்சுக்கிட்டீங்களே, இது போகாம இருக்கிறதுக்கான வியூகங்களை யாராவது வகுத்தீர்களா? ஓராண்டா போனதுக்கு அப்புறம் ஓபிசி மக்களுக்கு நினைச்ச துரோகம், அதுக்கு முன்னாடி ஒரு துரோகம் இழைக்கலையா? 11 அரியலூர் மாவட்டத்துக்குள்ள 11 தொழிற்சாலைகள் இருக்குது, சிமெண்ட் தொழிற்சாலை இருக்குது. ஆனா அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தை சுத்தி சொல்றேன், 11 சிமெண்ட் தொழிற்சாலைகள். அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு 4 பேர் வெளிநாட்டுல வேலை செய்யறான். அந்த இளைஞர்களுக்கு அந்த 11 தொழிற்சாலைகள்ல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கலையே. அதே பாமக பலமா இருக்கக்கூடிய பகுதிகள் தானே அது. அப்ப இன்னைக்கு தான் ஓபிசி மக்களுக்கு வந்து ஒரு துரோகம் இழைச்சதுன்னு தெரியுமா? இது ஆண்டாண்டு காலமா நடந்துகிட்டு இருக்கிறது தான். அவங்க சமூக நீதி பாதையை விட்டு எப்போ விலகிட்டாங்க.
ராமதாஸ் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தாரு, பாமகவிலிருந்து பாஜகவில் தொண்டர்களை இணையறதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினாரு.
அது அது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அங்க கல்யாணராமன் சொல்லிட்டு ஒரு RSS காரன், அந்த RSS காரன் வட மாவட்டம் பூரா வேலை செய்யறான். என்ன வேலை செய்யறான்னா, இன்னைக்கு இப்போ ஒரு ராமதாஸை திட்டி ஒரு பதிவு ஒன்று போட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஜேபி பாமக காரன் வந்து உங்க மேல கோவப்பட மாட்டான், பிஜேபி காரங்க வந்து கோவப்படுவான். அதே போல பிஜேபியை திட்டி ஒரு பதிவு போட்டீங்கன்னா பிஜேபி காரன் கோவப்பட மாட்டான், பாமக காரன் வந்து கோவப்படுவான். அந்த அளவுக்கு அந்த பாமகன்ற இன்ஸ்டிடியூஷனையே என்ன பண்ணிட்டாங்க, இந்துத்துவ மயமா கிராஸ் ரூட்ல இருந்து உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ராமதாஸ் வெளிப்படுத்தினது உண்மைதான். அது வெளிப்படையாவே சொன்னாரு. இந்த பகுதிகளில் bjp அதிகமாக இந்துத்துவ சக்திகள் அதிகமாக வளர்றாங்க, கட்சிக்குள்ளேயே ஊடுருவுறாங்கன்றத ராமதாஸ் தன் வாயாலேயே சொன்ன ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இது. இதை யாரும் மறுக்க முடியாது. நான் சொல்ற இடத்துக்கு யாருமே நீங்க புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. அரசியல் என்பது அதன் போக்கில் நகர்வது அல்லது தன் போக்குக்கு அரசியலை மாற்றுவது. இப்ப பெரியார் என்ன பண்ணாரு? மக்களோட கருத்துக்கான கருத்தை கொண்டு போய் முன் வச்சாரா? நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சியெல்லாம் இன்னைக்கு பெரியார தலைவரா ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, அப்ப மக்கள் கருத்துக்கு பெரியார் வேலை செஞ்சாரா? இல்ல தான் கருத்தை மக்கள் மத்தியில வச்சு தான் கருத்துக்கு இசைவான மக்களை அவர் உருவாக்குனாரா? அப்ப அரசியல்ன்றது என்ன? அரசியல் போற போக்குக்கு நீ ஓடுறதா? உன்னோட அரசியலுக்கு இசைவான அரசியல் சூழலை உருவாக்குறதுக்கு பேர் தான் அரசியலாளன். அவன் தான் அரசியல்வாதி. சும்மா ஒரு ஓராண்டு நமக்கு பிரீத்திங் ஹவர்ஸ் இருந்துச்சு. ஓராண்டுல இன்னைக்கு அதை தடுத்திருக்கலாம். எல்லாரும் ஒரு கூட்டறிக்கை விட்டுருக்கலாம். ராமதாஸ் நேரா போய் சந்திச்சிருக்கலாம். சந்திச்சு அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கலாம். தமிழ்நாட்டோட எதிர்காலத்திற்கு இது ஆபத்தா முடியும். இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில வந்து உட்கார்றதுக்கு அவ்வளவு திட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இது ஆபத்தான போக்குன்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சிருக்க முடியும்.
இதெல்லாம் அவர் தெரியாத நபரா? நீங்க ராமதாஸ் அவர்கள் இதெல்லாம் தெரியாத நபரா?
யாரு தெரியாத நம்பரு? ஏங்க நான் யாரை பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க யாரை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல ராமதாஸ் அவர்கள் இல்லைங்க, இதெல்லாம் இவங்கள சொல்லிதான் தெரியணுங்கிற இடத்துல இருக்கிறவரா அவரு?
நான் யாரை சொல்றேன்? நான் இருங்க இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க. அவருக்கு தெரியுதா இல்லையான்லாம் பிரச்சனை கிடையாது. நீங்க செஞ்சீங்களா இல்லையான்னு பிரச்சனை. நீங்க செஞ்சுட்டு தோல்வி அடைஞ்சதுன்னா அது மகிழ்ச்சி. ஆனா எந்த முயற்சியுமே நான் செய்யாம போனதுக்கு அப்புறம் ஐயோ போயிடுச்சே போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம் அது? இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை ராமதாஸுக்கு கொடுத்தாங்களா? ராமதாசன் நேரா போய் சந்திச்சு ஒரு சால்வையை போட்டு, ஐயா அரசியல் சூழல் இருக்குது, இது மாதிரி நீங்க போகாதீங்க, இது பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தும், காலத்திற்கும் தமிழகத்துக்கு துரோகம், இதெல்லாம் போய் சொன்னீங்களா? சொல்லிட்டு அவர் கேட்காம போயிட்டாரா? அப்படி போயிருந்தா உங்க பேச்சை நான் ஒத்துக்கிறேன். அதற்கான முயற்சியே பண்ணாம போனதுக்கு அப்புறம் போயிடுச்சே போயிடுச்சுன்னா என்ன அர்த்தம் அது? இன்னும் சொல்ல போனா இது மாதிரி மந்த புத்திக்காரனுங்கிட்ட பாமக போன்ற கட்சி இருக்கிறதுக்கு bjp கிட்ட இருந்தா அவன் மரியாதையாவது கொடுப்பான். உண்மையிலேயே மந்த புத்தி, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க மந்த புத்திக்காரனுங்க, சுயநல பேய்ங்க. அவனுக்கு இந்த தேசத்தை பத்தியோ இன்னும் 5 வருஷம் கழிச்சு இந்த நாடு எப்படி இருக்குன்ற பத்தியோ எந்த அக்கறையுமே இல்லாதவனுங்க, அயோக்கியனுங்க. அவன் அயோக்கியன்றது வெளிப்படையா சொல்றான்ல. நீ என்னடா புண்ணுக்கு புண்ணுக்கு பூசிக்கிட்டு உட்காந்துருக்கிற, பீக்கு ஏன் சென்ட் அடிக்கிற? அத நான் அயோக்கியன் வேணா நீ வெளிப்படையா சொல்லு. இந்துத்துவா வளருதுன்னா சும்மா வளர்ந்துருச்சா? உன்னோட கள்ள மௌனம் இருக்குதுல்ல, இது போன்ற நிகழ்வுகளை தடுக்க கூட சிந்தனை இல்லாம சிந்தனை குள்ளர்களா இருக்கீங்கல்ல, நீங்க தான் ஆபத்தானவங்க. இங்க பெரியார்ல இருந்து அம்பேத்கர்ல இருந்து ரெட்டமலை சீனிவாசன்ல இருந்து வள்ளலார்ல இருந்து சித்தர்கள்ல இருந்து ஏராளமான பேர் இந்துத்துவாவை வீழ்த்துவதற்கான ஆயுதங்களை எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு இந்துத்துவாவை வீழ்த்துறது ரொம்ப எளிதானது, இலகுவானது, போற போக்குல புறங்கையில தள்ளிட்டு போவோம். ஆனா இத குறுக்க நின்று தடுக்கிறவன் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதி, அறிவே இல்லாத அரசியல்வாதி, RSSனா என்னன்னு தெரியாத அரசியல்வாதி, இந்த தேசத்தை பற்றி கவலையே இல்லாத அரசியல்வாதி தான் குறுக்க நின்னுகிட்டு இவ்வளவு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறானே ஒழிய, எனக்கு எதிரி யாருன்னு எனக்கு தெளிவா தெரியும். அது bjp யா இருக்கட்டும், இல்ல bjp க்கு கூட்டு போயிருக்கக்கூடிய பாமக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எனக்கு எதிரி தான். ஆனா அவர்களை வீழ்த்துவதற்கு நீ தானே குறுக்க நிக்கிற. இன்னைக்கு போயிடுச்சு போயிடுச்சுன்றிய, ஓபிசி மக்களுக்கெல்லாம் துரோகம் இழைச்சிருச்சுன்றிய, அவன் துரோகியா? அவன் போறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த நீ துரோகியா? கொலை செஞ்சவன் துரோகியா? கொலை செய்ய தூண்டினவன் துரோகியா? பாமக அயோக்கியம் தான், ஆமா அயோக்கியம் தான். நீ அவனை கண்டிச்சு இது ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறியா? அவனை போய் நேரா போய் சந்திச்சு பேசுனியா? தமிழக அரசியலை பத்தி பேசுனியா? பாமகவுக்கு போகாதீங்கன்னு ஒரு வேண்டுகோள் விடுத்தியா? இதையெல்லாம் செஞ்சுட்டு நீ சொன்னீன்னா உன் யோக்கியத்தை நான் பாராட்டுவேன். போனதுக்கு அப்புறம் நான் அவனை புதுசா துரோகி, இன்னைக்கு தான் தெரியுமா உனக்கு துரோகின்றது? இதுக்கு முன்னாடி தெரியாதா?
இப்போ இந்த விஷயத்திலேயே கூட இப்ப இது பத்தி சொல்லும் போது அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் ஒரு விமர்சனங்களை வைக்கிறாங்க. பாமகவை பத்தி இவருக்கு என்ன, ஓபிசி மக்கள் பத்தி திருமாவளவனுக்கு என்ன அக்கறை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
யாருங்க அவன்? அர்ஜுன் சம்பத் எவங்க அவன்? யாவன்? அனாதங்க அவன், அனாமத்துங்க அவன்.
திருமாவளவனை வந்து அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நாடக காதல் கட்சி, கட்ட பஞ்சாயத்து சொல்றாரு.
அழக்கூட நல்லா சொல்ற கேளுங்க, அழக்கூட ஆள் இல்லாத அனாதை பிணங்கள் அதெல்லாம். அர்ஜுன் சம்பத்லாம் எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அவன் யார்? அவன் பார்ப்பனர்களோட அடியாள் அவன். நான் எவ்வளவு பெரிய அரசியலை பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு கலிசடியை கொண்டு வந்து உள்ள விடுறீங்க.
இல்ல, அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பத்தி ஒரு நாடக கட்சி அப்படின்றாரு.
அதை பேசுவதற்கு அர்ஜுன் சம்பத்துக்கு என்ன யோகிதை இருக்குதுன்னு கேட்கிறேன். யார் அந்த அர்ஜுன் சம்பத்து? அவனுக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? சமூக நீதிக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? ஓபிசின்னு இன்னைக்கு பேசக்கூடிய அந்த மக்களுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? யார் அந்த ஓபிசி பட்டியலில் கொண்டு வந்து வச்சது? இன்னைக்கு 108 சாதிகளை ஒருங்கிணைச்சு மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் கொண்டு வந்து வச்சதுக்கும் அர்ஜுன் சம்பத்துக்கு ஏதாவது தொடர்பு இருக்குதா? இன்னைக்கு கல்வியில, வேலை வாய்ப்புல, நாகரிகத்துல, பொருளாதாரத்துல பறையர்களை விட தாழ்ந்து இருக்கக்கூடியது வன்னியர்கள். வட மாவட்டத்துல இந்தியாவுல மிகப்பெரிய எண்ணிக்கையில, இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய எண்ணிக்கையிலான சாதி வன்னியர் சாதி. இன்னைக்கும் பாருங்க, பன்னி கொட்டாயில தான் குடியிருந்துகிட்டு இருப்பான். ஆனா ஆண்ட சாதியம்மா, நான் அக்னி சட்டியில தான் பிறந்தேம்மா. ஆனா யதார்த்தம் என்ன? இந்த திராவிட இயக்கங்கள் வந்துதான் இந்த அளவுக்கு கல்வி, வேலை வாய்ப்பு. இதுல ஏதாவது அர்ஜுன் சம்பத்துக்கு பங்கு இருக்குதா? அந்த மக்களை உயர்த்துறதுல ஏதாவது பங்கு இருக்குதா? அந்த சிந்தனையாவது அவனுக்கு இருக்குதா? அவன்லாம் ஒரு ஆளு, அவன் ஒரு மனுஷன் சொல்லிட்டு எவ்வளவு பெரிய ஆழமான ஒரு பாரிய அரசியலை பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த கலிசடியை கொண்டு வந்து உள்ள நிற்கிறீங்க. அவன்லாம் அழ கூட ஆள் இல்லாத அனாதை பிணங்க அது. அவன் நிழல் கூட அவன் பின்னாடி வராது. அவன் RSS அடியாள். அவனால அவ்வளவு பெரிய நபரால நம்ம மாத்தணும்னு அவசியம் இல்லை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி தோழர், மகிழ்ச்சி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் The News Lite. வணக்கம்.